மதுரையில் நடந்த முருகர் மாநாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை அகற்றப்பட வேண்டும் என்று தீர்மானம் வெளியிட்டிருப்பதாக நான் பத்திரிகை வாயிலாக பார்வையிட்டேன் என தமிழக சபாநாயகர் அப்பாவு நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பயோனியர் குமாரசாமி கல்லூரி நிறுவனர் டாக்டர் பத்மநாபனின் நூற்றாண்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி செயலாளர் குமாரசுவாமி தலைமையில் நடந்த நூற்றாண்டு விழாவில் விழா லட்சினை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவு வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், கல்லூரி தாளாளர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக சட்டசபை தலைவர் அப்பாவு கூறுகையில், இந்தியாவில் ஒரிசாவில் அவர்கள் ஆட்சிதான் நடந்து வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறை உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையை இந்த அரசு ஏன் கையில் வைத்துள்ளது என்றால், ஏற்கனவே இருந்தவர்கள் சுதந்திரம் கிடைத்த பிறகு கூட இந்து ஆலயங்கள் உள்ள தெருக்களில் 10% உள்ள மக்களை மட்டுமே அனுமதித்தனர். மீதி 90% மக்கள் ஆலயத்திற்குள் செல்ல முடியவில்லை. உயர் ஜாதியினர் என்று 10% இந்துக்களுக்கு மட்டும்தான் ஆலயம் சொந்தம் என்று எண்ணியிருந்த காரணத்தினால் அரசு தலையிட்டு எல்லோரும் சமம் என்று கூறி எல்லோரும் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், அரசிடம் இருந்தால்தான் இந்த நிலைப்பாடு வரும் என கருதி 90% மக்களின் நன்மைக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்து சமய அறநிலையத்துறையாகும். இந்து சமய அறநிலையத்துறை நீக்கப்பட்டுவிட்டால் ஏற்கனவே இருந்தது போன்று உயர் சதவீத இந்துக்களுக்கு மட்டும் வழிபாட்டு உரிமையை கொண்டு சென்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். தமிழகத்தில் அது ஒருபோதும் நடக்காது. ஏற்கனவே மத்தியில் பாஜக அரசு ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுகள் முடிவடைகிறது. துறைமுகங்கள் அனைத்தும் தனியாருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. விமான நிலையங்கள் தனியாருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. விமானங்கள் அனைத்தும் தனியாருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களை எல்லாம் தனியாருக்கு ஒதுக்கி இதன் மூலம் லாபம் பார்க்கலாம் என்று நினைக்கிறார்கள். தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்தார். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களை எல்லாம் தனியாருக்கு ஒதுக்கி இதன் மூலம் லாபம் பார்க்கலாம் என்று நினைக்கிறார்கள். தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என தெரிவித்தார். மேலும் மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் முருகன் தமிழ் கடவுள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் தமிழில் மட்டுமே அர்ச்சனை செய்யப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் அவ்வாறு தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. மது குடிப்பது ஒருவரின் தனிப்பட்ட தவறு. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் என்ற விவகாரத்தோடு அதை முடித்து பேசக்கூடாது. அதானி தமிழக மின்சாரத்துறைக்கு நிலக்கரி கொடுப்பதாக ஒப்பந்தம் செய்தார். சிசி திறன் குறைந்து கொண்ட நிலக்கரி வழங்கி அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியுள்ளார். 826 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியுள்ளதாக ஒன்றிய அரசின் தணிக்கைத்துறை தெரிவித்திருக்கிறது. எனவே அதானி பிரதமர் மோடியின் நண்பர் என்பதால் இந்த ஊழலுக்கு காரணம் பிரதமர் என்று கூறலாமா?
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் ஓயாத உழைப்பால் தான் 9.6% பொருளாதார வளர்ச்சியை தமிழகம் பெற்றிருக்கிறது. தமிழகத்தை வேறு எந்த மாநிலத்திடமும் ஒப்பிட முடியாது என தெரிவித்தார்.
இந்துக்களினுடைய சுயமரியாதைக்காக இந்து சமய அறநிலையத்துறை அரசு கையில் வைத்து சிறப்பாக நடத்துகிறது. இதை அவர்கள் ஏற்கனவே இருந்தது போன்று 10% உயர் ஜாதி இந்துக்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்காங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் அது நடக்காது. ஏற்கனவே இவர்கள் ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு முடியுது. நம்முடைய துறைமுகங்கள் அவ்வளவும் தனியாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. விமான நிலையங்கள் அனைத்தும் தனியாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. விமானங்கள் அனைத்தும் தனியாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்ஐசியில இருப்பதை தனியாருக்கு வழங்கலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஏன் இருக்கின்ற பணத்தை கொண்டு எல்ஐசியை கொண்டு அதானிக்கு ஷேர் வாங்கக்காக கொண்டு 5000 கோடி ரூபாயை முதலீடு பண்ணுகின்றார்கள் என்று சொன்னால், இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பழமையான பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களை எல்லாம் தனியாருக்கு விற்கலான்னு பகல் கனவு காண்கின்றார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த கொள்கையோடு வரவங்க ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். நான் கூட மதுரை முருகன் மாநாட்டில் நான் நினைச்சது ஒரு தீர்மானம் போடுவாங்க, முருக கடவுள் தமிழ் கடவுள், அவர்களுடைய எல்லா ஆலயங்களிலும் தமிழில்தான் அவருக்கு எல்லா அர்ச்சனையும் இருக்கு என்று நினைச்சேன். ஏமாற்றமாகிவிட்டது. அவர்கள் தமிழை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இந்த கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் வந்து அமித்ஷா சொல்லியிருக்காரு. மீண்டும் மீண்டும் திருப்பி இவங்க இல்லைன்னு மறுக்காங்க.
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிற அந்த திட்டம் வந்ததுக்கு பிறகுதான் மது போதையில வந்து அர்ச்சகர்களுடைய இந்த ஆட்டங்கள் இதெல்லாமே அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
மது குடிப்பது ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய தவறு. அதை கொண்டு வந்து இந்த அரசோடு இதோடையும் சேர்த்து போடக்கூடாது. நீங்க ஒரு தவறு நடந்தால் அந்த தவறுக்கு காரணம் இந்த அரசு தான் கூடாது. நான் இன்னொன்னு சொல்றேன், அதானி தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு மின்சாரத்துக்கு நிலக்கரி கொடுக்கன்னு ஒப்பந்தம் போட்டாரு. 7 GCV திறன் கொண்ட நிலக்கரி தருவேன்னு 4, 4.5 கொடுத்திருக்காரு. அதனால அரசுக்கு இழப்பு, மின் வாரியத்துக்கு இழப்பு 826 கோடின்னு நான் சொல்லல, Audit general, Tamil Nadu audit general சொல்லுது. அவர் முழுதும் யார் பின்னால் தான் இருக்கிறாரு? ஐயா மோடி பாரத பிரதமர் பின்னால இருக்காரு. அப்ப இவரு செய்த அந்த ஊழலுக்கு காரணம் பாரத பிரதமர்னு சொல்லலாமா?
இதே தவறை தான் செய்தாரு PS Abdul Rahman மகன் புகாரி. அவர் 2 வருஷம் ஜெயிலில் இருந்தாரு. அவருக்கு 2 600 மெகாவாட்டு அனல் மின் நிலையம் தூத்துக்குடியில இருந்து அந்த ரெண்டையும் அதானி எழுதி வாங்கின பிறகு தான் பெயிலே விட்டுருக்காரு. ஒரு குற்றம் செய்தவர் பாரத பிரதமரோட இருக்காரு. அதே குற்றத்தை செய்தவர் ஜெயிலில் இருந்து அவர்கிட்ட இருந்த 2 600 மெகாவாட்டு மின் நிலையத்தையும் அதானிக்கு எழுதி கொடுத்த பிறகுதான் பெயிலே விட்டுருக்க. அப்ப இதுக்கு யார் பொறுப்புன்னு நீங்க தான் சொல்லணும் தம்பி.
திமுக ஆட்சி காலத்துல பெரிய முதலீடுகள் வரல என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு குற்றச்சாட்டு பண்ணியிருக்காரு. எதனால உள்துறை அமைச்சர் அவங்க குற்றச்சாட்டுக்கு என்ன காரணம்?
அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த மூலதனத்தை கொண்டு வந்ததை நம்ம மறுத்தோம். நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய முயற்சியினால்தான் இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு வந்திருக்கு. உலக அளவில் 9.69% பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னா தமிழக முதல்வருடைய அயராத உழைப்பு, நம்முடைய தொழில் வளர்ச்சி, அதுதான் இந்த நிலைக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கு. இது கூட ஒப்பிடுவதற்கு எந்த மாநிலமும் தமிழ்நாட்டில் கிடையாது. குறிப்பா சொன்னா பாரதிய ஜனதா ஆட்சி செய்கிற எந்த மாநிலமும் தமிழ்நாட்டுக்கு இணை இல்லை.